இந்த நோன்பு சுபூத் துஹூல் ஷஹர் ரமதான், ரமதானோட மாதம் வந்துவிட்டது என்பதை எப்படி தீர்மானம் செய்வது? ரமதானோட மாதம் வந்துவிட்டது, நோன்போட மாதம் வந்துவிட்டது, நாளையிலிருந்து நோன்பு வைக்கணும் அல்லது அடுத்த நாளிலிருந்து நோன்பு வைக்கணும் அப்படிங்கிறதை எப்படி தீர்மானம் செய்வது அப்படிங்கிற டாபிக். இப்ப இந்த ஒரு டாபிக்ல முக்கியமா பிரதானமா ஒரு மூணு விஷயத்தை இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்தாகவே வேண்டும். அதுல ஒரு விஷயம், ரமதானோட மாதத்தை இன்னைக்கு பரவலாக ரெண்டு முறையில தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு முறை ஒரு தரப்பு அந்த ஹிலால் பிறையை பார்த்து நோன்பு வைக்கிறது, நோன்பு விடுறது, இது ஒன்று. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, இன்னைக்கு சயின்ஸ் விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது, இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது, எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு அதை பார்த்துக்கிட்டு ஒரு நாள் முன்னையா பின்னையாண்டு அந்த ஒரு சஸ்பென்ஸ் வச்சுக்கிட்டு ஏன் இவ்வளவு குழப்பம், இன்னைக்கு சயின்ஸ் வந்துருச்சு, இன்னும் 100 வருஷத்துக்கு எப்ப நோன்பு வரும் எப்ப ஹஜ் வரும் என்று நம்மளால் தீர்மானம் பண்ண முடியும். அதே நேரத்தில் தொழுகை வந்து 5 வக்த தொழுகையை சூரியனோட கணக்கு வச்சு தான் நம்ம தொழுகிறோம். ஒரு மாதங்களை முடிவு பண்றது சந்திரனோட கணக்கு வச்சு. தொழுகையை நீங்கள் சூரியனோட கணக்குல வச்சு பண்றீங்க, அதை போய் டைமிங் ஆட்டோமேட்டிக்கா வந்துகிட்டு இருக்கேன். சோ அதனால இப்ப இந்த மாதத்தை முடிவு பண்றதும் நோன்பு வைக்கிறதா பெருநாள் கொண்டாட முடிவு பண்றதையும் அதே போல சயின்ஸ்க்கு விட்டுருங்க அப்படின்ட்டு ரெண்டு கருத்தை பரவலா சமூகத்துல பார்க்கணும். இப்ப இதுல எது சரி எது தப்பு, மார்க்கம் எதை சொல்லுது? ஏன்னா மார்க்கம் பொறுத்த வரைக்கும் சயின்ஸை வச்சு தீர்மானிக்கக்கூடியது மார்க்கம் கிடையாது. அது நம்மளோட அறிவாற்றலை வைத்து இதெல்லாம் இந்த காலத்துக்கு செட் ஆகும் அல்லது இதெல்லாம் இந்த காலத்துக்கு செட் ஆகும் தீர்மானம் பண்ணக்கூடிய அதிகாரம் உங்களுக்கும் எனக்கும் கிடையாது. மார்க்கம் என்பது அல்லாஹ்வும் ரசூலும் எது சொன்னார்களோ, எதன்படி அவர்கள் அமல் செய்தார்களோ அதுதான் மார்க்கம். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா ரஅய்துமூஹு ஃபஸூமு. இதா ரஅய்த், ரஅய்த்னா என்ன? பார்க்கிறது. நீங்கள் ரஅய்துமூஹு அந்த புது வரக்கூடிய அந்த பிறையை பார்த்தால் நோன்புங்க. ரஅய்த் அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும். உங்களில் யார், நீங்க எந்த ஒரு டிரான்ஸ்லேஷன் எடுத்து பார்த்தாலும் சரி, உங்களில் யார் அந்த மாதத்தை அடைந்து கொண்டாரோ அவர்கள் நோன்பு நோக்க வேண்டும் வரும். ஆனால் உண்மையாலுமே ஷஹீதக்கு இங்க என்ன அர்த்தம் சொல்லப்படுது என்றால், யார் அந்த பிறையை பார்க்கிறார்களோ, யார் அந்த பிறையை பார்க்கிறார்களோ அப்பதான் அந்த மாதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். பிறையை ஒருத்தர் பார்க்கலன்னா மாதம் வரலன்னு அர்த்தம். யார் அந்த பிறையை பார்க்கிறார்களோ அவர்கள் நோன்பு நோக்கட்டும் என்ற குர்ஆனோட ஆதாரம் இருக்கு. ஒமன் ஷஹித மின் ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும். யார் அந்த மாதத்தை அடைந்து கொண்டீர்களோ, எப்படி அதை அடையிறது அந்த மாதம்? ஹதீஸ்ல அதுக்கு விளக்கம் இருக்கு. ஏன்னா குர்ஆன்ல சில விஷயங்கள் மேலோட்டமா சொல்லிடுவாங்க அல்லாஹ். அதுக்கு என்ன அர்த்தம்ன்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறையை கண்டுபிடித்தால் நமக்கு தெரியும். அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை குர்ஆனோட விரிவுரை.
இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க? ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும். ரசூல் அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? இதுக்கு அர்த்தத்தை சொல்றப்ப, இதா ரஅய்துமூஹு ஃபஸூம், நீங்கள் பார்த்தால், நீங்கள் அந்த பிறையை பார்த்தால் நோன்பு வைங்கள். அக்பர்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிருயத் ரமதான். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹிடம் போய் சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹிடம் சொன்னேன், நான் ரமதான் மாதத்தோட பிறை பார்த்தேன். அக்பர்து அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிருயத் ரமதான் ஃபஸாமஹு. சொன்னோன்னா அவங்க நோன்பு வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். வ அமர அன்னாஸ் பிசியாம், மேலும் மக்களை நோன்பு வைக்குமாறு அவர்கள் கட்டளையிட்டார்கள். ஷரியா வந்து ஒரு அழகான ஒரு தீர்வு கொடுக்குது. பிறையை பார்த்தால் நோன்பு வைங்கள். சரி, இன்னைக்கு 29 உதாரணத்துக்கு 29வது ஷாபான், பிறையை பார்க்கறதுக்கு எல்லாரும் போய் நிக்கிறோம். பிறை தெரியல, அல்லது மேகமூட்டமா இருக்கு. பிறை தெரியலன்னா ஆட்டோமேட்டிக்கா அடுத்தது 30, அது மாற்றுறது கிடையாது. மேகமூட்டமா இருக்கு, பிறை தெரியுமா தெரியல, ஒருவேளை மேகத்துக்கு மேல இருக்கலாமே, அந்த மேகம் நம் பார்வையை மறைச்சிருக்கும். அதுக்கு சரியா ஒரு அழகான தீர்வு கொடுத்திருக்கு. 30 ஷாபானோட மாதத்தை 30ஆக உங்களுக்கு அந்த மேகங்கள் மூடி உங்களுக்கு உங்கள் பார்வையில் அந்த பிறை படவில்லை என்றால் ஷாபானோட மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்யுங்கள். இப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருது? ஒரு மாதத்தை, குறிப்பா ரமதான் நோன்போட மாதத்தை தீர்மானிக்கிறதுக்கு இரண்டே இரண்டு வழிதான். ஒண்ணு, பிறையை பார்த்து நோன்பு வைக்கிறது, அல்லது ஷாபான் 30 முடித்து அடுத்த நாளை நோன்பாக வைக்கிறது. சரி, இப்ப இதுல சயின்ஸ் இன்னைக்கு டெவலப் ஆயிடுச்சு. இதான் இப்ப இங்க நடக்கக்கூடிய பிரச்சனை. சயின்ஸ் டெவலப் ஆயிருச்சு, பார்க்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாம் கணிப்பு, கரெக்டான ஒரு கணிப்பு இன்னைக்கு மிஷின் வச்சிருக்கு, தெளிவான கால்குலேஷன். எப்படி நீங்க தொழுகைக்கு மக்ரிப் இஷா ஃபஜ்ர் என்று தொழுகைக்கு கால்குலேஷன் பண்ணி நம்ம ஒரு சார்ட் போட்டிருக்கோமோ, அதே போல தெளிவான கால்குலேஷன் இங்கேயும் நம்ம போட்டு வச்சிருக்கோம். அப்புறம் ஏன் அதை போய் பார்க்க வேண்டும்? இப்ப ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல நம்மள்ட்ட வரணும். பிறையை பார்க்கிறது காலங்களை குறிப்பிடுறதுக்கா, அல்லது பிறையை பார்க்கிறதே ஒரு இபாதத்தா? கேள்வி புரியுதா உங்களுக்கு? பிறையை பார்க்கிறது ஜஸ்ட் ஒரு காலங்களுக்கான ஒரு கால்குலேஷன், இந்த மாதம் அந்த மாதம் கால்குலேஷனுக்காகயா, அல்லது பார்க்கிறதே ஒரு இபாதத்? என்ன இருக்கும்? பார்க்கிறதே ஒரு இபாதத். காரணம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடுறாங்க, அதை பாருங்கள் என்று. அது மட்டும் இல்லாம ஒரு பிறையை முதல் முறை பார்த்தா துவா இருக்கு. பிறையை முதல் முதல் பார்த்தா, அது ரமதானோட பிறையா இருக்கட்டும், ஷாபானோட எந்த மாதத்தோட பிறையா இருக்கட்டும், முதல் முதல் பார்க்கக்கூடிய பிறைக்கு துவா இருக்கு. துவா என்ன அர்த்தம்? அதை பார்த்து நம்ம ஓதுறதுனால அல்லாஹ்விடம் நெருக்கத்தை பெற போகிறோம், நன்மை நம்மளுக்கு கிடைக்க போகுது. இதுல இருந்து என்ன தெரியுது? பிறையை பார்க்கிறதே ஒரு இபாதத். வெறும் காலத்தை குறிப்பிடறதுக்கு, காலத்தை தீர்மானிக்கிறதுக்கு மட்டும் நாம் பிறையை பார்க்கல, மாறாக இபாதத்துங்கிற அடிப்படையிலையும் அதை நான் பார்த்து அந்த துவாவை ஓதினால் எனக்கு நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு இல்லையா, இதுதான் இபாதத். ஆனால் இதே சூரியனை பார்க்கறது நேரத்தை குறிக்கிறதுனால ஏதாவது இபாதத் அப்படின்னு அங்கே வந்திருக்கா? ஹதீஸ்ல வந்திருக்கா? எதுவுமே வரல. இப்ப இன்னொரு விஷயம், இந்த ரெண்டு, இப்ப அடுத்த ஒரு கேள்வி எழும்பும். தொழுகைக்கு மட்டும் சயின்ஸ் ஏத்துக்கிறோம், தொழுகைக்கு மட்டும் விஞ்ஞானத்தை ஏத்துக்கிறோம் இல்லையா? விஞ்ஞானம் வளர்ச்சி அடையுது, தொழுகைக்கு மட்டும் விஞ்ஞானத்தை ஏத்துக்கிட்டோம், பிறை பார்க்கிற விஷயம் மட்டும் ஏன் விஞ்ஞானத்தை ஏத்துக்க கூடாது? அதே தானே இங்கேயும். இப்ப நீங்க உதாரணத்துக்கு மக்ரிப் தொழுவணும், குர்ஆன்ல என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஹதீஸ் சொல்றாங்க? இத வாரபத்த ஷம்ஸ் ஃபஸல்லு, சூரியன் மறைந்தால் என்ன பண்ணணும், நீங்க மக்ரிப் தொழுங்கன்ட்டு ஹதீஸ் இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு வக்துக்கும் சூரியனை வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க. ஆம், அந்த காலத்துல இவ்வளவு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கிடையாது. எனவே சூரியனை பார்த்தார்கள், பார்த்து இது மக்ரிபோட நேரம், இது லோஹரோட நேரம், இது அசரோட நேரம் என்று முடிவு பண்ணாங்க. இப்ப சயின்ஸ் வளர்ந்துருச்சு, நீங்க போய் பாக்குறீங்களா? சூரியனை பார்த்துட்டு மறைஞ்சிருச்சு சூரியன், எனவே நான் மக்ரிப் தொழ போறேன் அப்படின்னு நம்ம பண்றோமா? அல்லது மக்ரிப் வக்து வந்துருச்சு வாங்க சொல்லிட்டாங்க நான் போய் தொழுறேன். எல்லாமே சயின்ஸ் வச்சு தான் போயிட்டு இருக்கோம். இப்ப நீங்க இதுல மட்டும் சயின்ஸ் ஏத்துக்கிட்டீங்க, பிற விஷயத்துல ஏன் சயின்ஸ் ஏத்துக்க கூடாது? 29 30 சயின்ஸ் வச்சு டிசைட் பண்ணி ரொம்ப அக்யூரேட்டா போட்டாச்சு. ஈவன் 99.99 அக்யூரேட்னு வச்சுக்கோமே. இப்ப இங்கதான் என்ன பிரச்சனை? அரபி மொழி அறியாமையோட பிரச்சனை வருது. ஹதீஸ் ரெண்டு ஹதீஸையும் எடுத்து பார்த்தா டிரான்ஸ்லேஷன்ல இதுல என்ன வரும்? ரமதான் ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும், யாரும் அந்த ரமதானோட மாதத்தை அடைந்து கொண்டீர்களோ நீங்க நோன்பு வைங்க. இங்க என்ன வருது ஹதீஸ்ல? உங்களுக்கு சூரியன் மறைந்து விட்டது என்று தெரிந்தால் நீங்கள் தொழுதுருங்க. ரெண்டு பக்கத்துக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஹதீஸ்ல என்ன வந்திருக்கு? ஒரு இதுல பிறையோட விஷயத்துல ருஇயாங்கிற அந்த வார்த்தை வந்திருக்கு. ருஇயா என்றால் பார்க்க வேண்டும், பிசிக்கலா நீங்க போய் பார்க்கணும், அதான் ருஇயா. ஆனால் தொழுகையோட விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருஇயாங்கிற வார்த்தை பயன்படுத்தவே இல்லை. என்ன சொன்னாங்க? இதா காபத்த ஷம்ஸ், சூரியன் மறைந்தால். இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணல, அந்த கண்டிஷன் போடல. சூரியன் மறைந்ததை நீங்கள் பார்த்தால் சொன்னா இன்னைக்கு அதை யூஸ் பண்ண முடியாது, கால்குலேஷன் யூஸ் பண்ண முடியாது. ஒருத்தர் போய் டெய்லி உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கணும். உனக்கு தீன் யூஸ்ரா, இந்த மார்க்கம் இலகுவான மார்க்கம். அல்லாஹ்வுக்கு தெரியும் இந்த மனிதனுக்கு எது அவசியம் எது அவசியம் இல்லை, எது சிரமம் எது சிரமம் இல்லைன்ட்டு. யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ரா, அல்லாஹ் உங்களுக்கு இலகுவாய் தான் நாடுவான். பிராக்டிகலா யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நாளும் மக்ரிப் சூரியன் மறைஞ்சிருச்சா, சூரியன் உச்சிக்கு வந்துருச்சா அப்படின்ட்டு பாக்குறது பிராக்டிக்கலா எவ்வளவு சிரமம். ஆனா அதே நேரத்துல பிறையோட விஷயத்துல சிரமம் இல்லை. பிளஸ் ஹதீஸ்ல தெளிவா இருக்கு, பிறையை வந்து நீங்கள் பார்க்க வேண்டும், ருய்யா. சோ எப்ப இபாதத்து முடிவு பண்ணிட்டோமோ, எப்ப பிறையை பார்க்க வேண்டும்ங்கிற ஹதீஸ் வந்து விட்டதோ, அப்ப என்ன பண்ண முடியாது, நம்மளால கணிக்க முடியாது. பிளஸ் இந்த மாதிரி கணிக்கிறது இன்னைக்கு நேத்து இல்ல, அந்த காலத்துல இருந்தே இருந்துச்சு. இமாம் ஷாஃபியோட காலத்துல கணிக்கக்கூடிய அந்த ஃபலக்குங்கிற இல்முல் ஃபலக் அப்படின்னு கூட அந்த அஸ்ட்ரானமி இருந்துச்சு. அவங்களுக்கு என்னென்ன டிவைஸ் அந்த காலத்துல இருந்துச்சோ அதை வச்சு கணித்தார்கள். ஆனா எந்தவித உலமாக்களும் இத்தனை வருஷ காலமும் இந்த மாதிரி ஒரு ஃபத்வா கொடுத்ததில்லை. ஓகே, நாம் கணிப்பை நம்பி நோன்பு வைக்கலாம் அப்படின்ட்டு கொடுத்ததே கிடையாது. சோ இப்ப இது என்னது, இந்த நவீன காலத்தில் வந்தக்கூடிய புதிய குழப்பம். இந்த குழப்பத்துக்கு தீர்வு ரொம்ப சிம்பிள். குர்ஆன் சுன்னாவின் பக்கம் திரும்ப வேண்டும். குர்ஆன் சுன்னாவின் பக்கம் திரும்ப வேண்டும்.
வக்து ஸலாத்துல் மக்ரிப் இதா காபத் அஷம்ஸ், மக்ரிபோட வக்து அந்த சூரியன் மறைந்தால் முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிள். இங்க மறைந்தாலுங்கிற அந்த கல்வி உங்களுக்கு இருந்தாலே போதும். நீங்க போய் யாருமே பார்க்கணும் அவசியம் இல்லை. சூரியன் இந்த நேரத்துல மறைய போகுது, மறைஞ்சிருச்சு, தொழ ஆரம்பிச்சிடலாம் மக்ரிபோட வக்து. ஆனால் இங்க சூமூ லிருயத்திஹி, நீங்கள் அதை பார்த்து நீங்கள் நோன்பு வைங்கள், பார்த்து நீங்கள் நோன்பை விடுங்கள் என்று கட்டளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கு. சூமு லிருயத்திஹி வாஃப்திரு லிருயத்திஹி, நீங்கள் பார்த்து நோன்பு வைங்கள், என்ன பிறையை பார்த்து நோன்பு வைங்கள், பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள். ஃபைன் குப்பிய அவு கும்மிய அலைக்கும் ஃபஅக்மிலு இத்தத ஷஅபான் 30. ஒருவேளை மேகங்கள் மூடிவிட்டது என்றால் நீங்க போய் ஹெலிகாப்டர் எடுத்துட்டு மேல போய் தெரிஞ்சிருச்சா அவ்வளவு சிரமமே கிடையாது. பாருங்க, ரொம்ப சிம்பிள். உங்களோட கண்களால் பாருங்க, போய் மேகம் மூடிடுச்சா ஒரு சிரமம் இல்லை. அடுத்த நாள் ஷாபான் 30 கம்ப்ளீட் பண்ணி என்ன சொல்ற, என்ன பண்ணோம், நோன்பை அடுத்த நாள்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஷேக் அப்துல் ரஹ்மான் அசாத், ஷேக் அப்துல் ரஹ்மான் அசாத் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கருத்து சொல்லுவாங்க. 30வது ஷாபான் வந்துருச்சு, ஓகே, 30வது ஷாபான் 100% 200% என்ன தெரியும், அடுத்த நாள் என்ன ரமதான், 30வது ஷாபான் வந்துருச்சு. பிறை பார்க்கணும் அவசியமா? அவசியமே இல்லை. அடுத்த நாள் நோன்பு தான் கன்ஃபார்ம். ஆனாலும் இபாதத்துங்கிற அடிப்படையில் நீங்கள் பிறையை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. பார்த்தால் நன்மை. இபாதத்துங்கிற அடிப்படையில், சுன்னாங்கிற அடிப்படையில பிறையை பார்த்தால் அதுக்கான கூலிகள், அது ஒரு சுன்னத்தான காரியம். ஏன்னா இபாதத்துன்னு சொல்லிட்டோம் இல்லையா அப்படின்ட்டு அவங்க ஒரு கருத்து சொல்லி.